இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா Batu Cave Murugan கோயிலுக்கு தான். காலையில் வெனஸ்டே இது. காலையில் வெள்ளனே எந்திரிச்சு டிஃபன் எதுவுமே சாப்பிடல, வந்து முருகனை வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா டிஃபன் சாப்பிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமே எந்திரிச்சு கிளம்பி வந்துட்டோம். அப்படியே 9, 9:30 ஆயிடுச்சு. நல்லா வெயிலும் வந்துருச்சு. ஸோ மேலே நம்ம போய் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து டிஃபன் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு காலையில் வெள்ளனே எந்திரிச்சிட்டோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஒரு என்ட்ரன்ஸ், அதாவது எம்ஆர்டி பக்கத்துலேயே எம்ஆர்டி இருக்குதுங்க. வெளியில் வந்துட்டிங்கன்னா எம்ஆர்டி தான். ஸோ வந்து டாக்ஸியில் வரவங்கள இங்கே வந்து நம்மளை ட்ராப் பண்ணி விட்றாங்க. நம்ம இந்த பக்கமாக சைடு கேட் இது வழியாக வரலாம். இப்போ Batu Cave Murugan டெம்பிளோட மெயின் பிளேஸ்க்கு வந்தாச்சு. ஸோ இந்த இடம்தான் எல்லாரும் ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடிய இடம் இந்த இடம்தான். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா தான் முருகனுடைய அழகும் அந்த மலையோட அழகும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் என்ட்ரன்ஸ் இருக்கும். இது வழியாகவும் நம்ம வரலாம் உள்ளே. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். இது வழியாகவும் நம்ம வந்துடலாம். அது மட்டும் இல்லைங்க, முருகன் மட்டும் இங்கே இல்லை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த புறாவும் வந்து ஒரு அடையாளமாகவே வந்து விளங்குதுன்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து இந்த புறாவோட வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் நிறைய எடுத்துக்கிறாங்க. ஸோ அவ்வளோ புறா வருது. தீன் போனோம் பார்த்திங்கன்னா எங்கெங்கேருந்து பறந்து வருதுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த புறாவும் பார்த்திங்கன்னா இந்த Batu Cave உடைய ஒரு அடையாளமாகவே மாறிடுச்சுன்னு சொல்லலாம். இந்த முருகனுடைய உயரத்தை பார்க்கும்போது மலேசியாவில் உள்ள தமிழ் உறவுகளின் வளர்ச்சி வந்து ஓங்கி உயர்ந்து நிற்கிறத நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது. இந்த கோயிலுக்கு இந்துக்கள் மட்டும் கிடையாது, நிறைய டூரிஸ்ட்டு நிறைய கண்ட்ரிலேருந்து வர்றாங்க. வந்தால் கண்டிப்பாக மலேசியாவுக்கு வந்தால் கண்டிப்பாக இந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு தான் போகிறாங்க. ஏன்னா அந்த மலையோட அழகு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகு. ப்ளஸ் அதுக்குள்ள நடுவில் நிற்கிற முருகனுடைய அழகும் மலைக்கு வெளியில் மட்டும் இல்லைங்க, மலைக்கு உள்ளேயும் ஒரு அழகு இருக்குது. 222 படிகளை ஏறி கடந்து சென்றுட்டேன்.
ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஏறினேன். மூச்சை இழுத்து பிடிச்சிக்கிட்டு மெதுவாக மெதுவாக ஏறி போய் சாமியை தரிசனம் பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா கீழே இருக்குது. இது முருகன் சன்னதி மட்டும், முருகன் மட்டும் இருக்கிற மாதிரியான ஒரு சன்னதி. இதை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் படிகள் இருக்குது. அதில் ஏறிட்டு நம்ம மேலே போனால் முருகன் பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வானையோடு இருக்கிறார். அந்த மாதிரி காட்சி வந்து மேலே இருக்குது. அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா அந்த மலைக்கடையில் ஒரு வந்து பெரிய ஓட்டை ஒன்று இருக்குது. அதில் வந்து அப்படியே சூரியனும் அப்புறம் மழை பெஞ்சா உள்ள தண்ணி வர மாதிரி ஒரு அழகான ஒரு அமைப்பு. அந்த அமைப்பை அழகாக பார்க்க தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு மலை ஏறி வந்திருக்கோம். சூப்பராக இருக்கும். நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அதோட அழகே அழகு தான். எக்கச்சக்கமான குரங்குகளும் அங்கே நிறையா இருக்குது. முடிஞ்சால் நம்ம குரங்குகளுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகணும்னு நினைக்கிறேன். அங்கே பார்த்தா அவ்வளோ இருக்குது. நம்மள்ட்ட வந்து பேக்கை திறந்தோடனே வந்து நிற்கிதுங்க. ஏதாவது கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குது. நான் என்கிட்ட ஒன்றுமே இல்லை, எடுத்துகிட்டு போகலை. பார்த்தா அவ்வளோ குரங்குகள் இருக்குது. ஏதாவது பழங்களாவது வாங்கிட்டு போகணும் போல இருக்குது. ஃபீட் பண்ணலாமா என்னன்னு தெரியலைங்க. ஆனால் வந்து வந்து கேட்குதுங்க. வந்து உட்காந்துக்குது. என்னை உட்காந்தோடனே நான் பைய எடுத்து பேக்கை எடுத்து மடியில் வச்சோடனே ஒடியாந்து பார்க்குது. நான் என்னைய பார்க்குது, என் பேக்கை பார்க்குது. ஸோ அந்த மாதிரி சாப்பாடு வந்து கேட்குது. மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து முருகன் வந்து வள்ளி தெய்வானோட இருக்கிற இடம். ஸோ இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த மலையோட அழகை கொஞ்சம் நேரம் உட்காந்து ரசிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கீழே போனோம். உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய தொங்கு பாறைகள் அப்படியே தொங்கிட்டு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய நீர்கள் வந்து அப்படியே நீர் ஊற்று மாதிரி வடிஞ்சிட்டே இருக்குது. ட்ராப் ட்ராப்பாக தண்ணி வந்துகிட்டே இருக்குது. ரொம்ப அழகு. அதுதான் ஒரு பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே அந்த பாறைகளுடைய அந்த தொங்கு பாறை இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் தண்ணி வந்து வந்து அப்படியே கரைஞ்சி ஒரு மாதிரி அழகாக நம்ம ஐஸ் கட்டி உருகி வந்தால் எப்படி இருக்கும் அது மாதிரி இருந்தது பார்க்குறதுக்கு. ரொம்ப அழகாக இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அப்படியே தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே வருது. அந்த இதில் ட்ராப்பாக அப்படி வருது தண்ணி.
இப்போ நம்ம மலையிலேருந்து இறங்கி வரும்போது லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன் ஆலயம் இருக்குது. இதுதான் அது. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு துர்க்கை அம்மன் ஆலயம். ஸோ அதையும் பார்த்து வழிபட்டுட்டு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஒரு 2 டைம்ஸ் வந்திருக்கேன். அப்போ வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும் நிறைய வித்தியாசங்கள். இப்போ சில வருடங்களுக்கு முன்னாடி தான் இங்கே வந்து கும்பாபிஷேகம் நடந்தது இந்த கோயிலில். அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெனோவேஷன் ஒர்க் பண்ணி எல்லாம் பெயிண்ட் அடித்து பார்க்க சூப்பராக இருக்குது கோயில். ஸோ துர்க்கை அம்மனும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கிறாங்க. ஸோ இந்த கோயிலில் கொஞ்சம் தரிசனம் பண்ணிவிட்டு இந்த கோயிலில் கொஞ்சம் நேரம் அப்படியே சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறமா வெளில வந்துட்டோம். கோயிலேருந்து வெளில வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் இருக்குது. சூப்பராக இருந்தது ரெஸ்டாரண்ட்லாம். ஸோ வந்து நாங்கள் கோயிலேருந்து இறங்கி வரும்போது மணி 11 ஆயிடுச்சு. ஸோ வந்து டிஃபன் சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. அது ஆம்பியன்ஸ், அதில் உள்ள பெயிண்டிங் ஒர்க்கு, ஆர்ட் ஒர்க்கு எல்லாம் சூப்பராக இருந்தது. 11 மணிக்கு வந்தனால இட்லி கிடைக்கல, தோசை தான் கிடச்சிது. தோசை, பூரி அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்து ரைட் சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் ஆலயம் இருக்குது. ஸோ அதை வழிபட்டுட்டு போகலான்ட்டு வந்தாச்சு. இது நல்ல பெரிய கோயிலாக இருந்தது. கீழே நிறைய சாமிகள் வச்சுருந்தாங்க. அப்புறம் நடு சென்டரில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் இருக்கார். அவரை வழிபட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் படி ஏறி போனால் தான் சிவபெருமான் ஆலயம் மேலே இருக்குது. ரொம்ப அருமையாக இருந்தது இந்த கோயில்.
இதுதான் வந்து சிவனுடைய சன்னதி. ஸோ இங்கே தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே சுற்றி வந்தோம். இந்த பக்கம் சைடில் தெரியுது பார்த்தீங்களா, இது வந்து இந்த பக்கம் இது அடுத்து வந்து நாங்கள் இதுக்கு தான் போனோம். இதுக்குள்ளே போகிறதுக்கு வந்து நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு தான் போகணும். $5 டிக்கெட்டு. அடுத்து வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தான் போனோம். அதுக்குள்ளே வந்து திருவள்ளுவர் குகை இருக்குது. சுமார் அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்தது. பாருங்கள், இந்த கோயில் ரொம்ப அருமையாக இருந்தது.